ஹே ஹாய், வணக்கம். ஸோ நம்ம வந்து இந்த செவன் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு நியூ சிலபஸ் பேஸ்டாக ஒரு நாளைக்கு வந்து எழுபது கேள்விங்கிற வீதம் நூறு நாள் வந்து ஏழாயிரம் கேள்விகள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பத்தி ஆறு வீடியோக்கு மேலே நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து புத்தகமாக நம்ம வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஸோ நூறு நாளுக்கான அந்த மொத்த வீடியோக்கான கண்டென்ட்டு அண்ட் அது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அண்ட் அதை வந்து நீங்கள் புத்தகமாக வாங்கிக்கலாம். ருபீஸ் செவன் நைன்ட்டி நைன், எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா பே பண்ணி நீங்கள் புத்தகமாக வாங்கிக்கலாம். ப்ரீ புக்கிங் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து அந்த டெலிவரி சார்ஜ் இல்லாமல் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போலேருந்தே நீங்கள் வந்து ப்ரீ புக்கிங் பண்ணலாம். எத்தனை பேர் வந்து ப்ரீ புக்கிங் இன்றைக்கி அண்ட் இன்னொரு டூ த்ரீ டேஸ் அரௌண்ட் ஒரு எட்டாம் தேதி வரைக்கும் ப்ரீ புக்கிங் வந்து ஓப்பனாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் புத்தகம் கொரியர் பண்ண போகிறோம். ஸோ அந்த டூ த்ரீ டேஸில், அதாவது இன்றைக்கி அஞ்சு, நாளைக்கு ஆறாம் தேதி, அப்புறம் ஏழு, அப்புறம் எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பேர் புக் பண்ணிக்கிறீங்களோ அதுக்கு அவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து இந்த கொரியர் சார்ஜ் எல்லாம் இல்லாமல் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கண்டிப்பாக வந்து நம்ம ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால புத்தகம் வாங்கிக்கக்கூடிய விருப்பம் இருந்ததுன்னா முன்னாடியே வந்து ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க, அதை வந்து வாங்கிக்கோங்க. அண்ட் நம்ம இன்ஸ்டியூட்டோட number seven three five eight nine one zero five four eight. நிறைய வீடியோவில் நான் இது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இந்த இன்ஸ்ட் நம்ம நம்பரை. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் அதே நம்பர் தரேன். அந்த நம்பருக்கே நீங்கள் வந்து Gpay, Phonepay, Paytm எதுலனாலும் பே பண்ணலாம். U P I ஐடியும் அதே நம்பர் தான். பே பண்ணிவிட்டு டு the same number, அதே நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் பே பண்ணதுக்கான ரெசிப்ட் அல்லது ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம யூனிட் சிக்ஸ்க்கு ஒரு கொஸ்டின் பேங்க் ஒன்று பண்ணியிருக்கோம். அது வந்து ஃபைவ் டபுள் நைன், ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயில் நீங்கள் பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் இதே நம்பருக்கு seven three five eight nine one zero five four எயிட்டுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக என்ன ஏதுங்கிற டீட்டெயில் சொல்லிடுவாங்க. விருப்பம் உள்ளவங்க, தேவை உள்ளவங்க அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தொடர்ச்சியாக அதை வந்து ஒரு புத்தகமாக இருந்தால் அடுத்தடுத்து படிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ இன்னையிலிருந்தே நம்ம வந்து புத்தகத்துக்கான புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே வாங்கிக்க பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்துட்ட பிறகு கடைசி டைமில் நீங்கள் வந்து புக் பண்ணீங்க அல்லது வாங்கினீங்க அப்படின்னா நமக்குமே அதை வந்து டெலிவர் பண்ணுறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதாவது ஏன்னா நம்பர் ஆஃப் புக்ஸ் அடிப்படையில் அதை வந்து ஒர்க் பண்ணுறது இதாக இருக்கும். வாங்கணும்னு விருப்பம் இருந்தால் முன்னாடியே வாங்கிருங்க. ஸோ that அது வந்து உங்களுக்கும் படிக்கிறதுக்கு அடுத்தடுத்து ஃபர்தராக வந்து அது சார்ந்த எது அது அது சார்ந்து அடுத்தடுத்து படிக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி டைமில் வாங்கி அதை வந்து இது பண்ணிக்கிறதுக்கு பதிலாக முன்னாடியே வாங்கி படிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா முன்னாடியே வாங்கி அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக நூறு நாளுமே வீடியோ ரிலீஸ் ஆகும். நூறு நாளைக்கான அந்த கண்டென்ட்டை வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்து யூடியூப்பில் பார்த்து நோட்ஸ் எடுத்து படிச்சிடலாம். முன்கூட்டியே வாங்கிக்கணும், நான் முன்னாடியே படிக்க ஆரம்பிச்சுக்கிறேன் அந்த மாதிரியான ஒரு விருப்பம் இருக்கவங்க மட்டும் புத்தகத்தை வாங்கிக்கலாம். தெளிவாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். புத்தகத்தோட விலை சொல்லியிருந்தேன் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், செவன் நைன்டி நைன். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். புது சிலபஸ் அடிப்படையில் அது day one, day two, day த்ரீனே புத்தகம் இருக்கும். அதாவது டே ஒன், அப்புறம் அது முடிச்சிங்கன்னா அப்படியே டே டூ, அப்படியே நூறு நாள் அப்படியே புத்தகமாக இருக்கும், எந்த விதமான மாற்றமும் இருக்காது. இப்போ day one, day two, day three அப்படியே தான் இருக்கும் புத்தகம். ஸோ அது மாதிரி தான் அப்படியே கம்பைல் பண்ணியிருக்கோம். நூறு நாள் ஒரே புத்தகமாக வாங்கிக்கலாம், பிரிண்டட் காப்பி. ஸோ நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் ஒரு அட்ரஸ்க்கான ஒரு லிங்க் ஒன்று கொடுப்பாங்க. அந்த லிங்க்கில் தயவு செஞ்சு பின்கோடு, ஃபோன் நம்பரு அதோட சேர்த்து வந்து நீங்கள் அந்த அட்ரஸை ப்ராப்பராக ஃபில் பண்ணிடுங்க. ஃபார்மில் நம்ம கொடுக்கக்கூடிய லிங்க்கில் ஃபில் பண்ணிங்கன்னா தான் பின்கோடு, அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். நீங்களாக வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது ஒரு சிலர் வந்து பின்கோடு அனுப்பாம விட்டுறீங்க, ஒரு சிலர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிடுறீங்க, அது ஃபோன் பண்ணால் எடுக்கிறது இல்லை. போன முறையே நம்ம UNIT SIX புக்கில் வந்து நிறைய கிட்டத்தட்ட ஒரு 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 ஆறு ஏழு புத்தகத்துக்கு மேலே ரிட்டர்னு, அதை வந்து திரும்ப நம்ம மறுபடியும் கூப்பிட்டு பேசி அதை வந்து திரும்ப அனுப்பி வச்சு அது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபோன் நம்பர், ரீச்சபிளான ஒரு ப்ராப்பரான ஃபோன் நம்பர் வித் பின்கோடு இதெல்லாம் கொஞ்சம் அவசியம். அதனால ஒரு ஃபார்ம் லிங்க் அனுப்புவாங்க, அதில் அட்ரஸை ஃபில் பண்ணிடுங்க. அதுதான் நமக்குமே ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு சைடு பே பண்ணிட்டீங்கன்னா இன்ஸ்டியூட் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்துருச்சுன்னா ஃபார்மில் அட்ரஸ் இருந்ததுன்னா அது அப்படியே ஒரு ப்ராசஸாக ஆட்டோமேட்டடாக அது பாட்டுக்கு வேலை நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. வேறு எதுவும் டவுட்ஸ்னால் கேளுங்க, பேசுவோம். நம்ம இந்த வீடியோலேயே ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது இதில் வந்து இன்னும் ஒரு ஒரு சந்தேகம் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதை வந்து இதே நம்பருக்கு வா இன்ஸ்டியூட் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். அந்த நம்பர் வந்து நம்ம கால் அட்டன் பண்ணுறது இல்லை, அதனால மேக்ஸிமம் அது எப்போதுமே வந்து சைலண்ட்டில் தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அதிலே ரிப்ளை பண்ணிடுவாங்க. கொஞ்சம் அதை கவனமாக பார்த்துக்கோங்க. Thank you, Tata.